கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இந்த நாள் உங்களுக்கு கொண்டு வரட்டும். இந்த வேளையில் கூட நாம் விட வேண்டியதான ஒரு முக்கியமான இன்னும் ஒரு காரியம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் கோபம். கோபம் என்று பார்க்கின்ற வேளையில் நமக்கு அடிக்கடி தினமும் ஏற்படுகிற காரியம் நமக்கு கோபம் ஏற்படக்கூடியதாக இருக்கிறோம். கோபத்துக்கு பதிலாக நமக்கு மனசாந்தம், தாழ்மை, சாந்தம் இருக்கும் என்று சொன்னால் கோபமே வராது. வேதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வேதத்தில் ஒரு கேரக்டரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியிலே தேவன் மனுஷனை படைத்தார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இரண்டு பையன்களை கொடுத்தார். ஒருத்தனுக்கு பெயர் காயின், ஒருத்தனுக்கு பெயர் ஆபேல். அதில் ரெண்டு பேரும் காணிக்கை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதில் பார்க்கும் பொழுது இந்த காயினுக்கு ஆபேல் கொடுத்த காணிக்கையை குறித்து பார்க்கும் பொழுது எரிச்சல் ஊட்டிவிட்டு ஒரு கோபம் வருகிறது. இதுதான் வேதத்தில் முதலாவதாக பார்க்கின்றதான ஒரு கோபமான ஒரு காரியம். இந்த கோபத்தை அவன் அன்னைக்கு விட்டிருந்தாரவன் சொன்னாக்கா நல்ல ஒரு சந்ததிகள் எழும்பி இருக்கும், தேவ பக்தி உள்ள சந்ததி எழும்பி இருக்கும். ஆனால் அந்த நாளிலே அவன் அவனுக்கு உள்ளாக இருந்த ஒரு கோபத்தினாலே, தன் சகோதரனாகிய ஆபேல் மீது கொண்ட எரிச்சலின் மூலமாக ஏற்பட்ட கோபத்தினாலே அவன் அவனை கொலை செய்தான் என்று பார்க்கிறோம். நம்ம கூட சொல்லலாம், ஐயா நான் கொலையாக செஞ்சிட்டேன்னு. இல்லை, கொலை செய்வதற்கு போல இருக்கக்கூடிய காரியங்கள் தான் நமக்கு கோபத்தை மூட்டக்கூடியதாக இருக்கும். இந்த கோபம் நமக்கு தணிய வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆவியானவருடைய உதவியை கேட்க வேண்டும். கோபப்படுகிறவன் மூடன் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள் புத்தகத்தில். ஆகவே எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, கோபம் பலவிதமான காரியங்களை ஏற்படுத்தும், சகலவிதமான கோபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நம்ம ச நம்மை விட்டு நீங்கி போட வேண்டும் என்று சொல்லுகிறார். அவைகளை நமக்குள்ளாக இருந்தனால் அந்த கோபம் பல கிளைகளை விட்டு நமக்கு பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கணும். சட்டென்று கோபம் வரும்பொழுது நம்முடைய பல நாடி நரம்புகள் எல்லாம் முறுக்கேற்றப்படுகிறதா இருக்கும், படபடப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் தாழ்மையுள்ளவர்களாக சாந்த ஆவியோடு கூட இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு இந்த கோபம் நம்மை விட்டு நீங்கி போடும். கோபப்படுகிற நேரத்தில் ஆண்டவரை பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு கோபப்பட்டிருக்கிறார், அது நியாயமான கோபமாக இருக்கிறது. இருபத்தி ஆறாவது வசனத்தில் கூட எபேசியர் நாலு இருபத்தாறில் நீங்கள் கோபம் கொண்டாலும் என்று சொல்லுகிறது. ரெண்டு வகையான கோபம் இருக்குது. ஒன்று ஒரு ரைச்சியஸ் ஆங்கர் என்று சொல்லுவார்கள். அதோடு கூட அடுத்தது அன்ரைச்சியஸ் ஆங்கர். அன்ரைச்சியஸ் ஆங்கர் நமக்கு இருக்கக்கூடாது. ஆண்டவர் கோபம் வந்தது, கோப கோப அவர் வைராக்கியம் கொண்டவராக அந்த தேவாலயத்தில் பல காரியங்களை செய்தார் என்று பார்க்கிறோம். கோபம் வந்தால் உடனே அதை விட்டு விட வேண்டும்.
அது வந்து உக்கிரமாக மாறக்கூடாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட இந்த நாளிலே இந்த கோபத்தை நெகிழ்ந்து விட்டுவிட ஆண்டவரை நோக்கி கேட்போம். கர்த்தராக நிச்சயமாக நமக்கு அதை செய்ய உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் கூட எங்களுடைய வாழ்க்கையில் காணக்கூடியதான சில கோபமான வார்த்தைகளின் மூலமாக, ஆண்டவரே செய்கைகளின் மூலமாக ஏற்படக்கூடியதான காரியங்களிலே கோபத்தை விட்டொழிய எங்களுக்கு ஆவியானவரே உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே பயிற்சி எடுப்போம், கோபம் இல்லாமல் இருப்போம்.